Congress திமுக போன தேர்தல் அறிக்கை என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டொன்றுக்கு 72,000 கிடைக்குமா, கேபிள் கட்டணம் குறைஞ்சிருமா, ஜிஎஸ்டி விகிதம் வந்து குறைச்சிருவாங்களாம் இவங்க, நீட் தேர்வை வந்து ரத்து செய்திருவாங்களாம், கல்வி கடனை ரத்து செய்திருவாங்களாம், சமையல் எரிவாயு விலை குறைஞ்சிருமா இவங்க ஆட்சிக்கு வந்தால், சமூக நீதி காக்கப்படுமாம், பெட்ரோல் டீசல் விலை ஜிஎஸ்டி வரி வரம்பிற்குள் வந்துருமா, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இலவச ரயில் பாஸ் கிடைச்சிருமா, விவசாய கடன் முழுவதும் ரத்து செய்திருவாங்களாம், 10ஆம் வகுப்பு படித்த 1 கோடி இளைஞர்கள் அரசு வேலை வாங்கி தந்துருவாங்களாம், 10ஆம் வகுப்பு படித்த 50 லட்சம் மகளிர் அரசு வேலை வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்க வச்சிருவாங்களாம், விவசாயிகள் நலன் காக்க தனி வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்திருவாங்களாம், மீனவர் நலன் காக்க தனி அமைச்சகம் அமைச்சிருவாங்களாம், தேசிய வேலைவாய்ப்பு திட்டத்தில் 150 நாட்கள் வேலை கிடைச்சிருமா, விண்ணுக்கு உயர்ந்த வீட்டு வரியை குறைச்சிருவாங்களாம், அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை பெற்றிருவாங்களாம், வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிச்சிருவாங்களாம். 5 வருஷத்துக்கு முன்னாடி இது எல்லாமே வந்து Congress திமுக நமக்கு வந்து தேர்தல் அறிக்கையாக அறிவித்தவங்க தான். இதில் ஏதாச்சும் ஒன்று இவங்க வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து Congress திமுக கூட்டணிக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் ஓட்டு போடலாம். அதுக்காக வந்து BJP கட்சி வந்து சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வராது. அது இன்னொரு பக்கம்.